அது போக மேக்கிங் இன் இந்தியா ஃபெயிலியர் அப்படிங்கிறது அவங்களே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துருச்சு. நேற்று sunnews ல பாஜக தொடர்பாக பேச வந்த திரு அர்ஜுனமூர்த்தி கூட உள்கட்டமைப்பு வசதிகள் போதுமானதாக இல்லாத சூழல்ல இது போன்ற திட்டங்கள் வெற்றி பெறுவது கஷ்டம்தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு.
ம். ம். ம்.
நான் உள்கட்டமைப்பு வசதிகள் போதாதுங்கிறத ஒரு ஆய்வு இல்லாம சூழல் இங்குள்ள சூழல் என்னன்னு தெரியாம தான் நீங்க வந்து அப்போ பெரிய திட்டங்களை எல்லாம் போடுறீங்களா, அதை செயல்படுத்துவதற்கான சூழல் இல்லைங்கிறதுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அப்படிலாம் போடுறீங்களா அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டேன்.
ம். ஓகே.
ஆனா அவங்க வழக்கம் போல அதுக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய போதாமை காரணமாக இங்க உள்கட்டமைப்பு வசதிகள் இல்லை அப்படின்னு அவங்க பதில் சொல்லிட்டு முடிச்சுட்டாங்க. அன்ரிலேபிள் குரோத் ரேட்டை வந்து முன்வைக்கிறாங்க. அது அது ஒரு ஏன் ஃபெயிலியர் அப்படிங்கிறதுக்கான ஆய்வுகளை எல்லாரும் முன்னாடியே பேசியிருக்கிறாங்க, முன்னாடியே எழுதியிருக்கிறாங்க. அன்ரிலேபிள் குரோத் ரேட், அதாவது எட்ட முடியாத இலக்குகளை, செய்ய முடியாத விஷயங்களை எல்லாத்தையும் செய்வோம் அப்படின்னு முதல்ல சொல்வது அவங்க கிளைம் எல்லாத்தையும் அடிக்குது. அந்த கருப்பு பணத்தின் மீது துல்லியமான தாக்குதல் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ம். ம்.
டிமானிட்டைசேஷன் முடிஞ்சதுக்கு பிறகு பிளாக் மணி இருக்காது, கேஷ் டிரான்சாக்சன்ஸ் இருக்காது அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாங்க.